Hello new cinema நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா
KPY பாலாவை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Vijay டிவியில் முன்னணி காமெடியனாக இருந்தவர் bala. Kalakka Povathu Yaaru, Cooku with Comali உள்ளிட்ட பல ஷோக்களில் தன்னுடைய காமெடியால் கலக்கி வந்தவர் தான் kpy bala. சமீப காலமாகவே Vijay டிவியிலிருந்து kpy bala விலகி இருக்கிறாரு. தற்பொழுது சினிமா, யூடியூப் சேனல் ப்ரொமோஷன் பணிகள் என அவர் கவனம் செலுத்தி வருகிறார். மேலும் தன்னிடம் இருக்கும் பணத்தை ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்தும் வருகிறார். ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுப்பது, உடல் முடியாதவர்களுக்கு பண உதவி செய்வது போன்ற பல நல்ல விஷயங்களை kpy bala செய்து வருகிறார். அதற்காக அவரை பலரும் பாராட்டி வருகிறார்கள், புகழ்ந்தும் வருகிறார்கள். KPY பாலாவுக்கு ஷாக் கொடுத்த பெண் ரசிகை அப்படி என்ன செஞ்சிருக்காங்கன்னா, பாலாவின் பெயரை தன்னுடைய கையில பச்சை குத்தி இருக்காங்க. அவருடன் எடுத்துக்கொண்ட போட்டோவை bala நெகிழ்ச்சியாக வெளியிட்டு இருக்கிறார். சோ இந்த அளவுக்கு பாலாவுக்கு ரசிகர்கள் வர காரணம் என்ன? bala எந்த அளவுக்கு நல்ல நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா நம்மளோட சேனல்ல உடனே கமெண்ட் பண்ணுங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.